கிமு 5ஆம் நூற்றாண்டில் பழங்கால தமிழகத்தின் அடர்ந்த காடுகளின் மத்தியில் மர்மம் சூழ்ந்த ஒரு மறைக்கப்பட்ட குடியிருப்பு இருந்தது. வேல்புரம். அங்கு வாழ்ந்த மக்கள் இயற்கையுடன் இரண்டற கலந்தவர்களாக இருந்தனர். காட்டின் அருளும் மரங்களின் நிழலும் பறவைகளின் குரலும் இவை அனைத்தையும் தங்கள் வாழ்வின் ஓர் அங்கமாக கருதினர். அவர்களின் கிராமத்தில் மக்களோடு மக்களாக இருந்த குலதெய்வம் காடவன் மிகப்பெரிய மரத்தின் உள்ளே தன் திருவருளுடன் தங்கியிருந்தார். எந்த ஆபத்து வந்தாலும் மக்கள் அந்த மரத்திடம் வேண்டிக் கொண்டால் காடவன் காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை இருந்தது. கிராமத்தின் தலைவர் உதயன் அறிவும் அனுபவமும் மிகுந்த ஒருவர். அவரது சொல் மக்களுக்குச் சட்டமாக இருந்தது. அவருடைய தலைமையில் வேல்புரம் அமைதியும் வளமும் நிறைந்த நாட்களை அனுபவித்தது. ஆனால் காட்டின் இருண்ட மூலையில் ஒரு கொடூர உருவம் வாழ்ந்தது. காக்கை காடோரி. மனிதரின் உடலை உடைத்தெறியும் வல்லமை, விலங்குகளை விழுங்கும் கொடூர பசி, இவையுடன் அவள் ஒரு பயங்கர மர்ம சக்தியாக இருந்தாள். காடவன் காத்திருந்ததால் மட்டுமே அவள் வேல்புரத்தில் நுழைய முடியாமல் இருந்தாள். ஆண்டுகள் கழிந்தன. வேல்புற மக்கள் நெறி இழந்து தவறுகளைச் செய்யத் தொடங்கினர். சிறிய பிழைகள் பெரிய அநியாயங்களாக மாறின. மக்கள் செய்த பாவங்கள் சூரலை சுமந்தது. ஊரில் உணவு பஞ்சம் தலைவிரித்தாடியது. மக்கள் வீதியில் குழந்தைகளுடன் உணவுக்காக அழுதனர். ஒரு இரவு மக்கள் பஞ்சத்திலிருந்து விடுபட காடவனை வேண்டும் போது அக்காட்டருளான மரம் ஒளி வெடிப்பதைப் போல பிரகாசித்தது. அந்த பொன்னொளியில் தோன்றிய காடவன் கடுமையான குரலில் கூறினான், உங்கள் பாவம் இந்த நிலத்தை இருளாக்கியிருக்கிறது. இனி நான் இங்கு தங்க மாட்டேன். அதைக் கூறி வானில் மறைந்தான். காடவன் மறைந்தவுடன் அதை உணர்ந்த காக்கை காடோரி கொடூர மகிழ்ச்சியுடன் வேல்புறத்திற்குள் புகுந்தாள். மனிதரையும் விலங்குகளையும் கொன்று விழுங்கினாள். மக்கள் பதட்டத்துடன் உதியனிடம் ஓடி வந்தனர்.
அவரது ஆலோசனையின்படி எல்லோரும் காக்கை காடோரியின் கோட்டைக்கு சென்று வேண்டி கேட்போம் என்று முடிவெடுத்தனர். உதியன் காக்கை காடோரியிடம் சென்று பின் இறுதியில் அவர் முன்வைத்த ஒரு உடன்பாட்டை அவள் ஏற்றுக்கொண்டாள். அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு மாடு அல்லது ஆடு, ஒவ்வொரு மாதமும் ஒரு மனிதன் கிராமத்திலிருந்து அனுப்பப்பட வேண்டும். இதை வலுக்கட்டாயமாக ஏற்ற மக்களும் அந்த நாளிலிருந்து பானை சுழற்றும் கொடுமையான நிகழ்வை தொடர்ந்தனர். ஒவ்வொரு மாதமும் ஒரு பெயர் எடுக்கப்பட்டு அந்த நபர் பலியாக அனுப்பப்பட்டார்.